அண்மைச் செய்தி. சென்னையில் பா.ம.க. தலைவர் அன்புமணியுடன் தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளர் பைஜெயந்த் பாண்டா சந்திப்பு மேற்கொண்டார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்கலாம். ராஜகுமரன், வணக்கம். இந்த சந்திப்பு குறித்து மேலும் சொல்லுங்க.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் பொறுப்பாளராக டெல்லி தலைமையால் தமிழகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பைஜெயந்த் பாண்டா தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்தக்கூடிய விதமாக பல்வேறு சந்திப்புகளை மேற்கொண்டு வருகின்றார். அந்த அடிப்படையில் தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாசுடன் இந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்கின்றது. இந்த சந்திப்பின் பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர வேண்டும் என்கின்ற தன்னுடைய விருப்பத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார். அதன்படி பாமக தரப்பிலும் அன்புமணி தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொடர்வதற்கு அவர்கள் வசம் இருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அன்புமணியை பொறுத்தவரை அதிமுக பாஜக என்ற அந்த ஒரு நிலைப்பாட்டில் இருப்பதாகவும், மருத்துவர் ராமதாஸை பொறுத்தவரை கூட்டணி மாறலாம் என்ற ஒரு கருத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில்தான் பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக பிளவுற்று இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் அன்புமணி வசமே பெரும்பாலான தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் இருப்பதன் காரணமாக பேச்சுவார்த்தை என்று வரும் பொழுது அன்புமணி தரப்பிடமே முக்கிய கட்சிகள் அனைத்தும் ஈடுபட்டு வருகின்றன. அந்த அடிப்படையில் தான் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சியுடனான தங்களுடைய கூட்டணியை உறுதி செய்வதற்கு அன்புமணியின் மூலமே இந்த பேச்சுவார்த்தையை மேற்கொண்டு வருகின்றார்கள். சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் பாமகவின் தலைவர் அன்புமணி மற்றும் பாஜகவினுடைய டெல்லி தலைமை மூலம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டிற்கான தேர்தல் பொறுப்பாளர் பைஜெயந்த் பாண்டா ஆகியோர் ஏறக்குறைய அரை மணி நேரம் பேசியிருக்கின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது கூட்டணியை இறுதி செய்வதற்கான ஒரு சில நிபந்தனைகளை அன்புமணி தரப்பில் விதித்திருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. அதில் சட்டமன்ற தொகுதிகள் எத்தனை இருக்க வேண்டும் என்பது உட்பட பல்வேறு தகவல்கள் இருந்திருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் உட்கட்சி சார்ந்த ஒரு சில விவகாரங்களையும் அன்புமணி பாஜகவினரிடம் முன்வைத்திருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. ஏறக்குறைய அரை மணி நேரம் நிகழ்ந்த இந்த சந்திப்பு என்பது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அன்புமணியை கொண்டு வருவதற்கான ஒரு இறுதிக்கட்ட முயற்சியாகவே பார்க்கப்படுகின்றது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.